நின்னுடுத்து நின்னுடுத்து.
என்ன சாப்பிட்டு வந்த?
அது வேற ஒண்ணும் இல்ல, என் ஆத்துல என் மனைவி இருக்காளே, அவன் என்ன செஞ்சுட்டா தெரியுமா?
ஆ ஆமா, என்ன?
கள்ள வடை சுட்டுட்டா.
அப்படியா?
அந்த கள்ள வடையில நாலு வடை சேர்ந்து சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆ
வேற ஒண்ணும் இல்ல, கேஸ்ட்ரபிள்.
ஐயோ,
கருமம் கருமம்.
கள்ளபருப்பு வாசனை வந்துட்டு இருக்கு பாருடி. பட்டு உண்மைய
பாவி, மட்டை சாப்பிட்டு வர மாட்டேன். சரி சரி விடு,
என்னோட தாடி தெரிஞ்சுட்டு இருக்க. மறைச்சு மறைச்சு வேணா சொல்லு.
சரி விடு அத. ஆமா, கல்யாணத்துக்கு மந்திரத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
அதான் மந்திரம்லாம் சொல்லிடலாமே.
ஆகட்டும்.
ஆமா, கல்யாண பொண்ணு எங்க இருக்கா? கல்யாண மாப்பிள்ளை எங்க இருக்கா?
சுவாமி இத இருக்காங்க பாரு.
நமஸ்காரம் சுவாமி.
அடே லட்சணமா அழகா இருக்காளே, சமத்தா இருக்கா.
ஆகட்டும்.
கல்யாண பொண்ணு நல்லா இருக்கா?
அவர்தான் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை எங்க இருக்கா? ஐயோ, கல்யாண பொண்ணு நல்லா அழகா இருக்கா. மாப்பிள்ளை என்ன வாலி மோட்சத்துல கலாடுற மாதிரி இருக்கான் அப்படியே. அதுவும் இல்லாம மாப்பிள்ளைக்கு விண்ட பொறுத்துட்டு இருக்கா.
அதனால என்ன சொல்ல வர?
அட்ஜஸ்ட் பண்ணிடுவா.
விண்டு பெத்துனா உனக்கு என்ன வந்துச்சு?
அதனால ஒண்ணு இல்ல, உனக்குதான் இல்லையே, அப்புறம் எதுக்கு பேசிட்டு இருக்க? தள்ளி நின்னுக்கோ.
ஐயரே, வந்த வேலைய பாருங்க.
இது வந்து வந்த வழியில பாத்துட்டு இருக்க, பாத்துட்டே தான் இருக்க.
ஏ, அத பார்க்க வேண்டாம்.
ஏமா அப்புறம் எதனா சந்தேகம் இருக்கா நோக்கு?
என்ன எந்த சந்தேகமும் இல்ல.
இல்லையா?
இல்ல, எனக்கு இருக்க உண்மையா ஒரு சந்தேகம்.
சரி,
ஒண்ணு இல்ல, ரெண்டு சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம்? என்ன சந்தேகம்?
முதல்ல ஒண்ணு கிளியர் பண்ணணும். நீ உண்மையில இருந்தானா?
என்ன பேசிட்டு இருக்க பட்டு பொண்ணு?
என்ன? ஆ யாரு?
அதாவது நான் யார் தெரியுமா? நான் பாப்பனையர்.
பாப்பா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே.
அதாவது எங்க அப்பா முதலியார், எங்க அம்மா செட்டியார், நான் பாப்பர்.
முதலியாரு, செட்டியாரு. யோ யோ, போது மூடிய வாய. உங்க அம்மா முதலியாரா இருக்கலாம், உங்க அப்பா செட்டியாரா இருக்கலாம். செட்டியாருக்கு முதலியாருக்கு கலப்பு திருமணம் கண்டிப்பா நடக்கும்.
ஆமா, வாசம் தான்.
அவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த நீ ஒண்ணு செட்டியாரா இருக்கணும், இல்ல மோலியாரா இருக்கணும். சம்பந்தமே இல்லாம எப்படி பாப்பாரான?
அடடியா, அந்த விஷயத்தை கேட்டுட்டு இருக்கியா?
ஆமா
அதே விஷயம் கேட்கறாங்க.
இப்பயே சொல்லிடுறாரு.
சொல்லு.
என்ன விஷயம்னா, காலையில நாலு மணிக்கு எங்க அம்மா சாணம் தெளிக்க வெளியில வருவா.
ஆ
வருவாரு.
அவ சாணம் தெளிக்க வர நேரத்துல எதிர் வீட்டுல இருக்கும் பாப்பாரு ஒருத்தர் எங்க ஆத்தால பாப்பாரு. அவரு பார்த்த உடனே வேணா அப்படியே நின்னுட்டு.
ஏய்
ஐரே, அப்ப உங்க அம்மால ஐயர் வச்சிருந்தாரா?
என்ன
அது ஒண்ணு இல்ல, எமோஷனல் ஆயிட்டேன். ஒண்ணு மூடு, தள்ளி நில்லுங்கோ.
என்ன ஐயரே?
அதாவது நான் சுத்தி வளைச்சு சொல்லிட்டு இருக்கேன், நீ ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டு இருக்க, அதுதான் வித்தியாசம்.
வேற என்ன?
அப்படின்னா நீ பல பண்ற ஐரா?
டைட்டா டைட்டா.
பலர் போற்றும் மயிலாக்கும்.
ஆமா ஆமா, அப்படிதான் ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு.
ஆமா,
சரி அதை விடு, கல்யாணத்துக்கு உண்டான வேலையை பாரு முதல்ல.
ஐயோ, இது இப்ப முடிச்சுடுறேன். எங்க மாலை எங்க இருக்கு?
ஆமா ஐயரே, எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது.
என்ன சந்தேகம்?
ஐயருன்னா படிச்சிருக்கணும்.
ஆமா,
நீங்க என்னென்ன படிச்சிருக்கீங்க?
ரிக்கு எதிரு சாமம்.
சாமானா?
ஆமா,
சாமான் கூட படிப்பாங்க.
ரிக்கு எதிரு சாமம்.
ஐயருன்னா நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கலைக்கா அதெல்லாம் படிச்சிருக்கணும்.
அறுபத்தி நான்கு கலைஞானம். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ போட்டு கும்பா சுடுவே, தள்ளி நின்னுக்கா.
வேற என்ன படிச்சிருக்கிற?
உக்காரம்மா.
ஐயரே, இந்த மாலை இப்போதைக்கு இதுதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
இதுதான் மாலையா?
ஆமா, பிச்சு பிச்சு தானே போட போற.
என்னடா இது கர்மாந்திர வீட்டுக்கு வந்து மாட்டிக்கணுமே.
ஏய், என்ன இப்படியா போட்ட ஐயர் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க?
சரி, திருமணத்தை பண்ணி முடிச்சுடுவான்.
ஆ?
ஏமா யாரு எப்படி பண்ணா?
என்ன ஐயரே, என்ன? ஆமா, நான் தான்.
என்ன இது இந்த நேரத்துல வேற?
ஐயே,
ஐயோ
நல்லா இருக்கணும்.
கருமம் கருமம்.
ஐயோ,
ஏய், எப்பேற்பட்ட ஐயர் இட்டுன்னு வந்தீங்க? ஆ?
அவ பிச்சுட்டு போயிட்டு இருக்கா, அட்டாக்கு பட்டாக்க டட்டாக்கு பட்டாக்குன்னு போயிட்டு இருக்கா. அதை பத்தி கவலைப்படாதே.
ம்
மேலதால இல்லையோன்னா அவளே வாசிச்சுடுவான். சரி, இப்ப கல்யாணத்தை முடிச்சுடுவோமா?
ஆ முடிச்சிடு.
சத்த நேரம் வந்து இப்படி அமரும்.
ஐயரே, சீக்கிரம் பாருயா, ஆகிற வேலையை பாரு.
எங்க பாக்கணும், எப்படி பாக்கணும்னு சொல்லிட்டு பாத்துடுறேன்.
மந்திரத்தை ஓதுங்க.
மந்திரத்தை ஓதணுமா?
ஆமா,
ஓதிட்டா போயிடுத்து. ஏண்டி பாப்பா, அப்படியெல்லாம் உட்கார கூடாது.
என்ன? ஆ
என்ன பார்த்தா மாதிரியே நீ உட்காரணும்.
அப்படியா?
ஆமாம், உட்கார்ந்து விட்டியா?
சரி ஆகட்டும். ஆ யோ தள்ளு போய் பாரு, எதுக்கு கிட்ட வந்திருக்கிற?
அடடே, ஏன் கிட்ட வரேன்னு கேக்குற? அது ஒண்ணும் கிடையாது.
ஆமா. ஆ என்ன?
என்ன விஷயம்னா, நீ பத்தினி தன்மையா தான் இருக்கிறியான்னு நான் சோதிச்சு பார்த்தேன். ஏன்னா இந்த இடத்துல உட்காரணும்னா ஒரு தூய்மையா இருக்கணும்.
அப்படியா? வந்து வேலை பாரு.
சரி, மந்திரத்தை சொல்லிவிடுவோமா?
ஆகட்டும் சொல்லு.
சுக்லாம் பரதரம், சுக்லாம் பரதரம், சசி வரணும், புனிதா வரணும், கோமதி வரணும், அன்பு பொண்டாட்டி வரணும், அன்பு லவ்வர் என் முன்னாடி வரணும், எல்லாரும் வரணும்.
எல்லாம் தூங்கிக்கிறாங்க.
யோ போது நிறுத்தியா? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ற?
அது ஒண்ணும் இல்ல, இப்ப யாக வளர்த்துறதுக்கு எக்கி குண்டலும் இங்க இருக்கணும், எக்கி குண்டலும் இப்ப இருக்கணும் இல்லையா?
ஆ ஆமா. இல்ல இங்க. ஆமா.
அதனாலதான் இந்த ஓம குண்டலத்துல போட்டுட்டு இருக்கேன்.
யோ கருமா, எங்க இருக்கு மாமா போட்டா?
ரெண்டு கோவப்படாத, திருமணத்தை நல்ல மாதிரி முடிச்சிருவோம்.
ஐயரே, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ நீ வந்து திருமணத்துக்கு தான் வந்துக்கிறியா, வேற எதுனா வந்துக்கிறியா? நீ ஏன் இப்படி அகர மாதிரி செஞ்சிருக்கிற?
என்ன பேசிட்டு இருக்க நீ? அக்கா அக்காவெல்லாம் செய்யறது தெரிஞ்சுக்கோ. என்ன பேசிட்டு இருக்க? நேற்றுன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஐயரே,
சத்த நேரம் அமைதியாரு, பேசி முடிச்சுடுவேன்.
என்ன ஐயர் இவரு?
ஓம் அருண குஞ்சானமாம், ஓம் குஞ்சானமாம், ஓம குஞ்சானமாம், ஓம் நீட்டு குஞ்சானமாம்,
ஏய்,
யோ நிறுத்தியா?
ஓம் ஓம் சுக்ல குஞ்சானமாம், ஓம் போக குஞ்சானமாம், ஓம் குஞ்சலம் குஞ்சானமாம், இது அழிவு போற குஞ்சானமாம்.
என்னையா மந்திரம் இது? சீ. யோ போடியா, இது மாதிரி மந்திரத்தை நான் கேட்டதே இல்லையே.
ஏமா மந்திரம், அதாவது இது எப்படின்னா, இந்த மந்திரம் எல்லாம் ஐயர்லால் சொல்ற மந்திரம் எல்லாம் நமக்கு புரியாது.
ஆ? ஆ. அப்படியா?
ஆமா, யாருக்கும் புரியக்கூடாது.
ஆ.
கத்துக்கிட்டாலும் எல்லாருமே மந்திரத்தை சொல்லிட மாட்டாளா?
ஓ அப்படியா?
உங்க அடிகளுக்கு செண்டாக அம்மா மந்திரம் சொல்லிடுவோமா?
சீக்கிரம் சொல்ல ஐயரே.
முடிச்சிடுவோம். அரகரா அரகரா காலேஸ்வரி கைகுன்றம் காசி நிதிகேஸ்வராய் கண்காட விண்காடராய் மாலுக்கும் மேலுக்கும் மரியாதை ஜோதியாய் அரகரா ஈசனே பரம குருவாசனே அண்ணாமலை வாசனே மாய உமைய ஒன்றிக நகரமா முடிகள் அன்னம் படைப்பதும் சிகரகோபுரம் செய்து முடிப்பதும் என்ன என்ன மாதம் என்று மறந்துட்டேன் மாமா.
மார்கழி.
இதுவே மார்கழி மாதம்.
ஆ ஆ ஏம்மா ஐயரே,
ஞாயிற்று என்ன?
மந்திரமா மந்திரமா படிக்கிறீங்க?
ஆமா, இது வந்து இந்த மந்திரம் தான்.
என்ன மந்திரம்?
என்ன என்ன மாமா பேசிட்டு இருக்க? இது நான் சுடுகாட்டுல படிக்கிற மந்திரமா படிச்சுட்டு இருக்கேன், திருமணத்துக்காக படிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ இப்போ
காரியத்துக்கு போற ஐயரை கூட்டுன்னு வந்தேன்னா அப்படிதான் பண்ணுவான்.
ஏ ஐயரே, இப்போ மந்திரம் பாதிலும் சொல்ல போறியா முதல்ல சொல்ல போறியா?
இப்ப சொல்லிடுனா தாயில வந்து தந்தையில முதல்ல முத்தி மொச்சம் பெறத்தக்கதாக இன்னும் இன்னும் காலம் சென்ற இன்னும் இன்னும் சாலை கிராமமா இது ஒரு கொல்லுமடு வாசம்
பாதிலும் சொல்லுவா. ஆஹா ஏஹ ஆஹா
கொழுமேடு.
வாசம் புரிந்திய என்னுடைய சித்தப்பாவும் இந்த கம்பெனியின் மூன்றாவது ஆசிரியருமாகிய எங்கள் ரவி சித்தப்பா அவர்கள் மூன்றாம் பதவி விட்டு நான்காம் பதவியான சிவலோக பதவி அடைய வேண்டும். அரோகர தூக்குடா பாடியா
யோ யோ யோ, நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்தியா. என்னையா என்ன மந்திரம் இது? நிறுத்து.
ஏங்க,
அந்த பங்காளிங்க எல்லாம் சரியா இருக்காங்களா?
ஏங்க ஏன் சந்தேகம்?
ஐயா இருங்க, தப்பு தப்பு பண்ணிட்டேன். என்ன சந்தேகம் உனக்கு?
நீங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
இந்த மந்திரத்தை நான் வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கேட்டுட்டாலே கவலைப்படாத, இப்ப முடிச்சிடுறேன்.
என்ன?
சத்த நேரம் போடு. பங்காளி எல்லாம் வந்துட்டேலா?
யோ யோ யோ, எதுக்கு பங்காளி வந்துட்டாங்கன்றீங்கன்னா காரியமா நடக்குது?
எதுக்கு எதுக்கு?
ஐயோ அந்த இருந்தானே
என்ன பேசுற?
பொண்ணு புரியலையா?
ஒண்ணு புரியல.
இப்போ கல்யாணம் இங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப பங்காளி என்ன சொல்லுவா, நம்மளை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டாவ அப்படின்னு வந்து பங்காளி எல்லாம் சண்டை போட மாட்டாளா?
ஆமா. ஓ, வராத பங்காளிங்க சண்டை போடுவாங்கன்ட்டு
அதுக்காக தான் பங்காளி எல்லாம் வந்துட்டாளான்னு கேட்டேன்.
எல்லாரும் வந்துட்டாங்க, சரியா தான் இருக்காங்க.
சத்த நேரம் போரு.
ஆகட்டும்.
அந்த பங்காளி எல்லாம் மீச எடுத்துட்டாளா? ஒருத்தர் எடுத்துட்டு இருக்கா.
யோ யோ, என்னது? எதுக்கு மீச எடுத்துட்டு வர சொல்ற?
அதாவது இப்ப திருமணத்துக்கு வரா, இப்ப என்ன பண்ணுவா, போட்டோ பிடிப்பா, வீடியோ எடுப்பா, எல்லாம் எடுப்பா.
ஆமா ஆமா
ஆண்கள் எல்லாம் ஹேண்ட்ஸமா இருக்க தேவையில்லையா?
ஆமா.
அதுக்காகத்தான் நம்ம கத்தின்னு தான் இருப்போம்.
சரி சரி சரி, ஆகட்டும். ஆ ஆகட்டும்.
சொல்லுமா, திருமணத்தை முடிச்சுடுவோமா?
அடுத்த வேலை பாரு, முடிச்சிடு.
ஆமா.
ஐயரே வேணாம் வேணாம், ஒரு
ஏகதந்தம் மகாகாயம் தத்தம் தன்யம் புண்ணியம் கண்டேதரம் கண்டேன் பராக்கை அஷ்டாபுத சப்தமூர்த்தி கமலம் குண்டலமண்ட லட்சியம் காசிய மகான நமஸ்தே நமஸ்தே
யோ போது, நிறுத்து நிறுத்து.
குபேர.
ஆமா,
திருமணம் திருமணம் இனிதே திருமணம் திருமணம் இனிதே நிறைவேறட்டும்.
இருங்க இருங்க இரு.
தூக்குடா பாடி.
ஐயரே, திருமணம் நடக்க கூடாது. நிறுத்து நிறுத்து. எனக்கு ஒரு சந்தேகம். முதல்ல ரெண்டு சந்தேகம் சொன்னேன் இல்லையா?
ஏண்டி ஏண்டி உங்க உங்க அப்பா நல்லாதான் பெத்து போட்டானா இல்ல புடுங்கி போட்டுட்டானா?
என்ன?
அடி ரொம்ப தேடியால் போகல.
யோ யோ யோ,
என்ன பண்ணிட்டு இருக்க? அடிச்சு சாகடிச்சு விடுறோம் உன்னை.
திருமணத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல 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 ஐயரே, இது இங்கதான் கேட்கணும். திருமணம் முடிஞ்ச வரை நீ நேரா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவ. அப்புறம் நான் உன்னை எங்க போய் தேடுறது? நானு எனக்கு ரெண்டு சந்தேகம் சொன்னேன் இல்லையா?
அதனால ஆமா
முதல் சந்தேகம் நீ ஐரான்றது எனக்கு சந்தேகமா இருந்தது, அதை நீ சொல்லி கிளியர் பண்ணிட்ட.
ஆமா கிளியர் பண்ணிட்டு
அடுத்து ஒரு சந்தேகம் ரொம்ப நாளா இருக்கு எனக்கு, அது எப்ப கேட்கலாம் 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 நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
கேட்கலான்னு இருக்கியா?
இது என்ன?
என்ன கேட்க போற? எப்படி கேட்க போற?
யோ யோ போதும் நிறுத்து. நீ நினைக்கிற மாதிரி தப்பா ஒண்ணு இல்ல. ஒரு நாள் நான் அரண்மனைக்கு வரும்போது உன் வீட்டு பக்கமா தான் வந்தேன்.
வரும்போது
அதாவது அக்ரகாரத்து வழியா வந்தியா?
ஆமா ஆமா, உன் வீட்டு பக்கமா வரும்போது உன் வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா இருந்தது.
ஏன் ஆத்துக்கு வந்தியா? அடடே,
சத்தம்.
ஐயோ குய்யோன்னு அடிச்சுக்கிற மாதிரி இருந்தது. என்னன்னு தெரியல. ஐயோ ஐயர் வீட்டுல என்ன நடக்குதுன்னு கெட்ட வந்தேன். காது கிட்ட என் கதவு கிட்ட என் காதை வச்சு கேட்டா,
ஐயோ அந்த மாதிரி காலை வச்சு கேட்டுட்டியா? அட்டாக் பட்டாக் டிட்டாக் பட்டாக் எதனா சத்தம் கேட்டு சொன்ன உனக்கு?
ஆமா அப்படிலாம் கேட்கல. அதுக்கு உள்ள என்ன தெரியுமா நடந்தது எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா மாமி மட்டும் கத்துறாங்க.
என்ன
என்னன்னு தெரியுமா? ஏன்னா மூச்சை முட்டுறதுன்னா விட்டுருங்கண்ணா, மூச்சை முட்டுறதுன்னா விட்டுருங்கண்ணா அப்படின்னு மாமி கத்துறாங்க.
அப்படியா கத்துனா? இதுக்கு கத்துனா
அதுக்கு நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க?
என்ன சொன்ன?
ஏண்டி செத்த நேரம் பொறிடி ஜலம் கொட்டட்டும், செத்த நேரம் பொறிடி ஜலம் கொட்டட்டும் அப்படின்றீங்க. அப்படி உள்ள என்னதான் நடந்துட்டு இருந்தது எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும்.
அப்படியா சொன்ன? இது
தெரிஞ்சாதான் வீட்டுக்கு போவேன்.
பட்டு அது ஒண்ணும் கிடையாது.
ஆ என்ன?
என்ன விஷயம்னா, என் ஆத்துல இருக்கிறவல்ல அவளுக்கு என்ன ஆச்சுன்னாக்கா ஜலதோஷம் புடிச்சிடுச்சு.
ஆமா ஆ
பேது புடிச்சிட்டு இருந்தா கதவை சாத்திட்டு பெட்ஷீட் அவ மேல போத்திட்டு இருந்தேன்.
அதனால
அவ விட்டுடுங்க போதும் மூச்சு முட்டுறது அப்படின்னு சொல்றா.
ஆ
நான் தான் சொல்றேன், செத்த நேரம் பொருடி ஜலம் கொட்டட்டும் ஜலம் கொட்டட்டும் நான் சொல்றேன்.
உண்மையிலேயே அதுதானே நடந்தது.
தப்பா புரிஞ்சுக்கிறாளே.
ஐயோ ஐயரே, நீ என்கிட்ட போய் தானே சொல்ற, எனக்கு தெரியும் உண்மையா அது நடந்தது.
எனக்கு ஆபத்து எங்க என்னடா சண்டை.
சரி விடு, மறந்து சொல்லி ஆகட்டும், கல்யாணத்தை முடிச்சு விடு.
கல்யாணத்தை முடிச்சிருமா?
ஆ
கொட்டட்டும் மேளம் தூக்குங்கள் பாடியை அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வாழ்க மணமக்கள், வாழ்க
மணமக்கள் வாழ்க.
சந்தன வடிவேலனுக்கு அரோகரா. தூக்குடா பாடிய,
ஐயோ ஐயரே,
ஏய்
தூக்குடா பாடிய.
ஐயோ இங்க பாரியா.
ஆடா பாவி,
பிரமாதம் பிரமாதம். திருமணம் நல்ல முறையில் முடிந்தது. ஆனால் ஒன்று ஏமா ஒரு விஷயம். என்ன விஷயம்னா, இப்போ என்ன பண்ண போறேன்னா, எனக்கு அமௌண்ட் கொடுத்துருங்க நான் போயிடுறேன். எப்படி சொல்றேன்?
என்னது உனக்கு வந்து போட்ல லான்ச் ஆட்டம்.
இத வேற பாக்கணும்.
இல்ல போங்க, இத பாருங்க.